Hello friends, welcome back to Harsh Harshini channel. இன்னைக்கு பழைய பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து ரொம்ப பிஸியான டைம் தாங்க. இன்றைக்கி எங்கள் அம்மா சார் வீடெல்லாம் பெருக்கி தொடச்சி க்ளீன் பண்ணி எங்கள் வீட்டில் அவர் எங்கள் ஹஸ்பண்ட் அவர் தர்ப்பணம் பண்ணுவார் இன்றைக்கி. அவர் பண்ணிவிட்டு அப்புறம் ஆஃபீஸ்க்கு வந்து அவருக்கு வந்து லஞ்ச் கட்டி கொடுத்து எல்லாம் முடிஞ்சது இன்றைக்கி. ஹர்ஷனும் ஸ்கூலுக்கு போயாச்சு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து நம்ம வந்து பார்க்க போகிற ரெசிபி என்ன அப்படின்னு பண்ணுறதை பார்ப்போம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நிலக்கடலைங்க. நிலக்கடலையில் ஒரு ஸ்நாக்ஸ், டீ டைம் ஸ்நாக்ஸ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறது நம்ம. இது வந்து பார்த்தீங்கன்னா நிலக்கடலை பகோடான்னு சொல்லுவாங்க, இல்லை காரக்கடலை அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து கடையில் செய்கிற மாதிரி ரொம்ப வந்து கிறிஸ்பியாக வீட்டில் எப்படி செய்யலாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம் வாங்க. பாருங்க, இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கப்பு நிலக்கடலைங்க. அதே அளவு கப்பில் ஒரு கப்பு கடலை மாவு, அரை கப்பு அரிசி மாவு, அரை ஸ்பூன் வந்து சோம்பு. சோம்பு வேணும்னா போட்டுங்க, நல்லா ஸ்கிப் பண்ணிக்கலாம் நீங்கள். இஞ்சி பூண்டு விழுது வேணும்னா நீங்கள் சேர்த்துங்க. நான் இன்னைக்கு சேர்க்கல, நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டா அது ஃப்ளேவர் நல்லா இருக்கும் அதுவும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா 1.5 ஸ்பூன் வந்து மிளகாய் தூள், பெருங்காயம், தேவையான அளவு உப்பு, பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய். இதுதான் இதுக்கு தேவையான பொருளுங்க. இன்னைக்கு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அரிசி மாவு, கடலை மாவு, சோம்பு மூணு இதில் ஒன்றா போட்டுக்கிறோங்க. போட்டுட்டு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மிளகாய் தூள் இருக்கு இல்லைங்களா, இந்த மிளகாய் தூளில் ஒன்றரை ஸ்பூன் போட்டுட்டா சரியா இருக்கும். 1.5 ஸ்பூனு. அடுத்தது வந்து உப்பு. உப்பு பாருங்க, உப்பு தேவையான அளவு உப்பு, ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுட்டிங்கன்னா சரியா இருக்கும். அடுத்தது வந்து பெருங்காயங்க. பெருங்காயம் இந்த கன்சிஸ்ட் இருக்கணும். இது வந்து இன்னும் கொஞ்சம் வேணா, கொஞ்சம் அவ்வளோதான் போதும். இப்போ வந்து இதில் வந்து நம்ம கடலை போட்டுக்கலாம். கடலை போட்டுட்டு நல்லா அடிக்கு மேலுக்கு நல்லா கலரி விட்டுருணுங்க. இப்படி கலரி விட்டுடணும்.
நல்லா கிளறி விட்டிங்கன்னா சூப்பராக ஒரு 5 நிமிஷம் அப்படியே கூட விட்டுடலாம் நம்ம. 5 நிமிஷம் விட்டுட்டு கொஞ்சம் ஊறட்டும். ஒரு 5 நிமிஷம் ஊறினா போதும், ரொம்ப நேரம் தேவை கிடையாது. ஒரு 5 மினிட்ஸ் அல்லது 10 மினிட்ஸ் ஊறினா உங்களுக்கு போதும். அது ஊறினதுக்கப்புறம் சட்டி நல்லா காஞ்சோன்னா அந்த எண்ணெய் விட்டுக்கணுங்க. எண்ணெய் கொஞ்சம் விட்டுட்டு எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் அதை போட்டு எடுக்கணும். எண்ணெய் காஞ்சிருத்தான்னு முதல்ல உடனே போட்டு பார்க்கலாம். போட்ட உடனே டக்குன்னு மேலே எழும்பி வந்துருச்சுன்னா எண்ணெய் காஞ்சிருச்சுன்னு அர்த்தம். இன்னும் ஒரு 2 மினிட்ஸ் கழிச்சு போட்டால் சரியா இருக்கும். இது பாருங்க, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உதுத்து உதுத்து விடணுங்க அதில். இது வந்து நிறைய பேர் பண்ணியிருப்பீங்க, நிறைய வீடுகளில் பண்ணுறது தான் இது. என்னோட ஸ்டைலில் நான் எப்படி பண்ணுறேன் அப்படின்றத காமிக்கிறேன் உங்களுக்கு. பிகினர்ஸ்க்கு அவங்க வந்து சமைக்கணும்னு ஆசைப்படுவாங்க. புதுசாக கல்யாணம் ஆனவங்க, இல்லை ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறவங்க, இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, புதுசாக வந்து சமைக்கணும் அப்படின்னு பிரியப்படுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த சேனல் நம்ம இந்த மாதிரி சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. அதுக்கோசரம் தான் வந்து இந்த மாதிரி குட்டி சின்ன சின்ன சமையல் அடிக்கடி போடுறது. நல்லா ரெண்டு பக்கமும் அடிக்க மேலுக்கும் நல்லா திருப்பி விடணுங்க. நல்லா ஓசை அடங்கினதுக்கப்புறம் எடுக்கணும். வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். நல்லா திருப்பி விடணுங்க இந்த பக்கம். இன்னும் கொஞ்சம் காஷ்மீரி மிளகாத்தூள் இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் சிகப்பாக காட்டும். கடையில வந்து கலருக்கு வேணா கொஞ்சம் கேசரி பவுடர் சேர்த்துப்பாங்க. நம்ம அதெல்லாம் வீட்டில் எதுவும் சேர்க்கல, அப்படியே செய்யறோம்.
அதனால வந்து ரொம்ப ரெட்டிஷாக இருக்காது வீட்டில் செய்யும்போது. நீங்கள் வேணும்னா கொஞ்சம் கலருக்கு கேசரி பவுடரோ இல்லை என்ன கலர் இருக்கோ சேர்த்துக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கலர் சேர்த்தோம் அப்படின்னா அந்த என்ன அந்த சுட்டெண்ணெய் வேறு எதுக்கும் இந்த சமயத்தில் வந்து தாளிக்க எடுத்துக்கலாம், ஒரு தோசை வாக்க அந்த மாதிரி எடுத்துக்கலாம். திரும்ப இதை வந்து வச்சு பொரிக்கக்கூடாதுங்க, பொரிச்சா உடம்புக்காகாது. சும்மா தாளிக்கிறதுக்கு ஒரு மிளகாத்தூள் போட்டுருந்தோம்னா அதில் எண்ணெய் ஊற்றி குழச்சி சாப்பிட்றதுக்கு, இட்லி தோசைக்கெல்லாம் மிளகா அப்படி எண்ணெய்க்கு குழச்சி சாப்பிட அந்த மாதிரி ஐட்டங்களுக்கு தான் அந்த சுட்டெண்ணெய் வச்சுக்கணுமே தவிர திரும்ப திரும்ப நம்ம வந்து அதை வச்சு அடுப்புல திரும்ப திரும்ப காய வச்சு அப்பளம் பொரிக்கிறது அது பண்றது அதெல்லாம் பண்ணக்கூடாது. பண்ணால் அவ்வளோ நல்லது கிடையாது உடம்புக்கு. அதுக்கோசரம் தான் நல்லா திருப்பி விடணுங்க இந்த பக்கம். இன்னும் கொஞ்சம் காஷ்மீரி மிளகாத்தூள் இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் சிகப்பாக காட்டும். கடையில வந்து கலருக்கு வேணா கொஞ்சம் கேசரி பவுடர் சேர்த்துப்பாங்க. நம்ம அதெல்லாம் வீட்டில் எதுவும் சேர்க்கல, அப்படியே செய்யணும். அதனால வந்து ரொம்ப ரெட்டிஷாக இருக்காது வீட்டில் செய்யும்போது. நீங்கள் வேணும்னா கொஞ்சம் கலருக்கு கேசரி பவுடரோ இல்லை என்ன கலர் இருக்கோ சேர்த்துக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கலர் சேர்த்தோம் அப்படின்னா அந்த என்ன அந்த சுட்டெண்ணெய் வேறு எதுக்கும் இந்த சமயத்தில் வந்து தாளிக்க எடுத்துக்கலாம், ஒரு தோசை வாக்க அந்த மாதிரி எடுத்துக்கலாம். திரும்ப இதை வந்து வச்சு பொரிக்கக்கூடாதுங்க, பொரிச்சா உடம்புக்காகாது. சும்மா தாளிக்கிறதுக்கு ஒரு மிளகாத்தூள் போட்டுருந்தோம்னா அதில் எண்ணெய் ஊற்றி குழச்சி சாப்பிட்றதுக்கு, இட்லி தோசைக்கெல்லாம் மிளகா அப்படி எண்ணெய்க்கு குழச்சி சாப்பிட அந்த மாதிரி ஐட்டங்களுக்கு தான் அந்த சுட்டெண்ணெய் வச்சுக்கணுமே தவிர திரும்ப திரும்ப நம்ம வந்து அதை வச்சு அடுப்பில் திரும்ப திரும்ப காய வச்சு அப்பளம் பொரிக்கிறது அது பண்ணுறது அதெல்லாம் பண்ணக்கூடாது. பண்ணால் அவ்வளோ நல்லது கிடையாது உடம்புக்கு. அதுக்கோசரம் தான். சில நான் வந்து தோசைக்கு இட்லிக்கு தொட்டுக்க மிளகாப்பொடிக்கு அதுக்கெல்லாம் எடுத்துப்பேன், யூஸ் பண்ணிப்பேன். மிளகாப்பொடி எண்ணெய் ஊற்றிக்கிறதுக்கு இது யூஸ் பண்ணுவேன். இது கொஞ்சம் வேகிறதுக்கு கொஞ்சம் நாழி பிடிக்கும். பட் ஆனால் வந்து ரொம்ப நல்லா கரெக்டான பதத்தில் நம்ம எடுத்துட்டோம்னா ரொம்ப கிறிஸ்பியாக நல்லா இருக்குங்க. கடையில் சாப்பிட்ற மாதிரியே டேஸ்டோட ரொம்ப நல்லா இருக்கும். இன்னும் கூட சுற்றி இருக்கலாம் சரிங்களா. இப்போ இந்த சுற்றி உள்ள இந்த ஓசை ஃபுல்லாக அடங்கிருச்சு நமக்கு. ஓசை அடங்கினது அந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்கி நல்லா சவுண்டு அடங்கினதுக்கப்புறம் இது பாருங்க, இப்படி எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஒரு 2 மினிட்ஸ் கழிச்சு திரும்ப இன்னொரு ரவுண்டு போடலாம்.
நல்லா வேக விட்டு ரெண்டு பக்கமும் கிளறி விட்டு கிளறி விட்டு எடுக்கணுங்க. வேகட்டும், பார்க்கலாம். பார்த்தீங்களா, நல்லா கிறிஸ்பியான கடலை பகோடா ரெடிங்க. இன்னொரு தடவை ரீகேப் இது எப்படி பண்ணுறதுன்றதை பார்த்துடலாம். ஒரு கப்புங்க, ஒரு கப்பு நிலக்கடலை எடுத்துக்கணும். எடுத்துட்டு எந்த கப்பில் நீங்கள் நிலக்கடலை எடுத்துக்கிறீங்களோ அதே கப்பில் கடலை மாவு, அதே அளவு கப்பில் அரை கப்பு வந்து அரிசி மாவு, கடலை மாவு ஒரு கப்பு, அரிசி மாவு ஒரு அரை கப்பு, அடுத்தது வந்து நிலக்கடலை ஒரு கப்பு, பெருங்காயம், அடுத்தது ஒரே ஒரு ஸ்பூன் வந்து சோம்புங்க, சோம்பு, கருவேப்பிலை, காரப்பொடி 1.5 ஸ்பூனு, இது எல்லாமே எடுத்துக்கணும். எடுத்து எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை விட்டு நம்ம வந்து கலந்துக்கணுங்க. கலந்துட்டு அந்த நான் காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த டைட்டான அந்த பதம் வந்ததும் பஜ்ஜி மாவை விட இன்னும் கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். வந்தாதான் இந்த கடலை மாவு, இந்த கடலை மேலே இந்த கோட்டிங் அப்படின்னு நிற்கும். உங்களுக்கு தண்ணி ஆயிடுச்சு அப்படின்னா அந்த கடலையில அந்த கோட்டிங் நிற்காதுங்க. கடலை தனியாக இருக்கும், மாவு தனியாக வரும், அது ஒரு மாதிரி ஆயிடும். அதனால வந்து அது வந்து செட் ஆகாது உங்களுக்கு. அதனால கொஞ்சம் கெட்டியாக நல்லா இது பண்ணி நல்லா அடுப்பில் வச்சு எண்ணெய் காஞ்ச உடனே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ரெண்டு ரெண்டு கையாக அப்படியே பகோடா போடுற மாதிரி உதுத்து உதுத்து போட்டு நல்லா ஓசா ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு வேக விட்டு ஓசா அடங்கின உடனே எடுத்துடணுங்க. ஒரு பிடிச்சபடி கருவேப்பிலை கடைசியில் வறுத்து எண்ணெயிலே வறுத்து இதில் போட்டு கலந்துக்கணும். அவ்வளோதாங்க ரெடி. உங்களுக்கு ரொம்ப கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும் கடலை பகோடா ரெடிங்க. எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். பிகினர்ஸ் கூட இது ரொம்ப ஈஸி தான். ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக அல்டிமேட்டாக இருக்குங்க. சான்ஸே இல்லை, அவ்வளோ நல்லாயிருக்கும். கடையில் நம்ம வாங்கி சாப்பிட்றது வீட்டில் நிறைய சாப்பிட்லாம். வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை ஒதுக்கி நம்ம வீடியோவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். பாய்.